சைடில் போயிட்டு உச்சந்தலையில் முடியலாம். Very good, super. Third round tapping. ஒரு ஒரு விரலையும் த்ரீ செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க. ஒன் டூ த்ரீ. ஒரு ஒரு விரலையும் த்ரீ செகண்ட்ஸ். குட்டி நீ புது மசாஜ் உனக்கு தெரியலையா? பார்த்து பண்ணு.
ரேடியோ பார்த்து.
ஓகே, ஒரு ஒரு விரலையும் த்ரீ செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி விடுங்க. ஓகே, கையை திருப்பிட்டு வெரி குட், சூப்பர். இப்போ கண்களை மூடி இடது கை முழுவதும் கவனத்துக்கு கொண்டு வாங்க. கண்கள் மூடி இடது கை முழுவதும் உங்கள் கவனத்துக்கு வரட்டும். என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லணும் இப்போ நீங்கள். ஓகேவா? சூப்பர். இப்போ ஆப்போசிட் கைக்கு போகலாம். எப்படி இருந்தது உங்கள் இடது கை? மசாஜ் பண்ணோம்ல, இப்போ நீங்கள் கண்ணு மூடி கவனிச்சிங்கல்ல, ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். ஸோ கொஞ்சம் வார்ம் வார்மாக ஃபீல் பண்ணியிருக்கலாம், ஒரு சிலர் சில்லுன்னு ஃபீல் பண்ணியிருக்கலாம், ஒரு சிலர் அந்த பிளட் ஃப்ளோ நல்ல ஒரு காம்னஸ் ரிலாக்ஸாக ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். கவனிங்க, கவனிச்சாதான் நம்ம என்ன பண்ணுறோன்றது கவனிச்சுட்டே வாங்க. ஓகேவா? ஆப்போசிட். ஓகே, செஸ்ட்லேருந்து ஆரம்பித்து ஷோல்டருக்கு போயிட்டு ஷோல்டர்லேருந்து அப்படியே இப்படி தலைக்கு வந்து லைட்டாக ஒரு மசாஜ். செகண்ட் ரவுண்ட் அதே மாதிரி செஸ்ட்லேருந்து ஆரம்பித்து ஷோல்டருக்கு போயிட்டு, ஆமாம், எந்த பார்ட்டும் மிஸ் பண்ணாமல் அழுத்தி விடுங்க. அப்படியே சைடில். Very good. Two rounds முடிச்சாச்சுன்னா third round tapping. Very good. ஒரு ஒரு விரலும் த்ரீ செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க. ஓகே, ஃபுல்லாக முடிச்சாச்சுன்னா கவனிங்க, வலது கை முழுவதும் கவனிங்க.
ஆழமான சுவாசம் போயிட்டு வர்றது கவனிங்க. நல்ல ஒரு டீப் சைலன்ஸ் ஆல்ரெடி கிடச்சிருக்கும். ஸோ இந்த ப்ராக்டிஸ் ஃபுல்லாக நமக்குள்ளேயே இருக்கலாம். அதுதான் நம்மளுடைய எய்ம். இந்த ஒன்றரை மணி நேரம் செஷனும் ஃபுல்லாக நமக்குள்ளேயே. ஓகே, இப்போ காலுக்கு வந்துடலாம். கால் லெஃப்ட் ஆர் ரைட், ஆனால் எது பண்ணுறீங்களோ அதுவே எப்பவுமே தொடர்ந்து அதே மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு குதிக்கால் ரெண்டு கட்டை விரலை யூஸ் பண்ணி நல்லா ஒரு விடம் விடாமல் நல்லா அழுத்தி விடணும். இந்த பாதத்தில் நம்ம உடம்புல இருக்க எல்லா ஆர்கனோட கனெக்ஷனும் இருக்குது, ஆல்ரெடி நம்ம பேசின மாதிரி. ஸோ ஃபுல்லாக அழுத்தி விடுங்க. அழுத்தி விட்டுட்டு நல்லா இந்த கட்டை விரல்லேருந்து ஆரம்பித்து சைடு, இந்த சைடு உள் பக்கத்தை செஸ்ட் வரைக்கும் அழுத்தி விடணும். செஸ்ட் வரைக்கும் முடிச்சாச்சுன்னா ஒன் மோர் ரவுண்ட் நல்லா அழுத்தி விடுங்க. Third round tapping part. Chest கிட்ட வந்து த்ரீ செகண்ட்ஸ் செஸ்ட்டு கிட்ட கை வச்சு ஹோல்டு பண்ணி த்ரீ செகண்ட்ஸ் ரிலாக்ஸ். அப்படியே காலையும் அப்சர்வ் பண்ணுங்க. வெரி குட். இப்போ ஆப்போசிட் சைடு, ஆப்போசிட் காலு நல்லா பாதம் ஃபுல்லும் நல்லா அழுத்தி விடுங்க. சூப்பர். அழுத்தி விட்டுட்டு சைடில் அப்படியே அழுத்திட்டே வாங்க. செஸ்ட் வரைக்கும். Very good. One more round. அழுத்திட்டே வாங்க கால் ஃபுல்லாக.
செஸ்ட் வரைக்கும் வந்து முடியும் முடிச்சுட்டு டேப்பிங். அப்படியே கண்கள் மூடி த்ரீ செகண்ட்ஸ் கவனிங்க. கால் வலது கால் முழுவதும். Very good. இப்போ ரெண்டு செஸ்டில் டுகெதராக அப்படியே ப்ரெஷர் கொடுங்க. முகம் முழுவதும், காது, அப்படியே தலை, பின்னாடி, கால் வரைக்கும் பண்ணிட்டு. Very good, super. Second round. Very good. கால் வரைக்கும் வந்து முடிச்சிடணும். இப்போ தேர்ட் ரவுண்ட் டேப்பிங். இப்போ நாலு விரலையும் முன்னாடி பின்னாடி இழுத்து விடணும். One two one two. Very good. இப்போ கை ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக பண்ணிட்டோம். Full body observe, full body observe. உடல் முழுவதும் நல்ல ஒரு flexibility, energy flow, blood flow எல்லாமே இதுலேயும் ஒரு மாற்றம் இருக்கும். கவனிங்க. ஆல்ரெடி பாடி ஃப்ளெக்சிபிளாக ஃபீல் ஆகும். ரொம்ப ஒரு டூ த்ரீ ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ்லேயே டிஃப்ரென்ஸ் தெரியும். சுவாசத்தில் மாற்றம் இருக்கும். Very good. இப்போ ரோலிங் பண்ணலாம். நம்ம இப்போ வேணால் ஆஃப் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா ரோலிங் பண்ணும்போது ட்ரெஸ் அப்படி மூவ் ஆகும். ஆஃப் பண்ணி.